AST முதன்மைச் செய்திகள். வரலாற்றில் மிக அதிக சம்பள உயர்வை அரசாங்கம் அறிவித்துள்ளது. அரசாங்க ஊழியர்களில் நிர்வாக குழுவின் சம்பளம் பதினைந்து சதவீதமும் உயர் நிர்வாகத்தின் சம்பளம் ஏழு சதவீதமும் அதிகரிக்க உள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை தெரிவித்தார். வரும் டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் இப்புதிய சம்பள சீரமைப்பு படிப்படியாக அமல்படுத்தப்படும். அடுத்த சீரமைப்பு ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றில் தொடங்கும். மேலும் நாட்டில் பணவீக்கத்தை தவிர்க்க விரும்புவதால் அரசு அதை கட்டங்கட்டமாக செயல்படுத்துகிறது. இன்று நடைபெற்ற பத்தொன்பதாவது பொதுச் சேவையினர் முன்னிலையில் உரையாற்றிய பிரதமர் இதனை அறிவித்தார். சம்பள சீரமைப்பு முதல் கட்டத்தில் நிர்வாக குழுவிற்கு எட்டு சதவீதமாகவும் உயர் நிர்வாகத்திற்கு நான்கு சதவீதமாகவும் அமல்படுத்தப்பட உள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் கட்டத்தில் நிர்வாக குழுவிற்கு ஏழு சதவீதமாகவும் உயர் நிர்வாகத்திற்கு மூன்று சதவீதமாகவும் அமல்படுத்த உள்ளது. டிசம்பர் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மாற்றி அமைக்கப்படும். அரசு ஊழியர்கள் பணியாற்றுவது போல் ஓய்வு பெற்றவர்களின் இறுதி சம்பளத்தில் சரி செய்தல் அடிப்படையில் ஓய்வூதியமும் சரி செய்யப்படும் என்று பிரதமர் கூறினார். லைசன்ஸ் எடுக்க இரண்டு மணி நேரம் காத்திருக்க கூடாது, அரசு ஊழியர்களுக்கு பிரதமர் அறிவுறுத்து. சம்பள உயர்வுக்கு பிறகு புதிய பணி கலாச்சாரத்துடன் அரசு ஊழியர்கள் ஆர்வத்துடன் பணியாற்ற வேண்டும். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை கூறினார். வரலாற்றில் மிக அதிக சம்பள உயர்வை அரசாங்கம் அறிவித்துள்ளது. எனவே இந்த திங்கட்கிழமை முதல் அரசு ஊழியர்கள் புதிய மனப்பான்மையுடனும் பணி கலாச்சாரத்துடனும் சுறுசுறுப்புடனும் பணியாற்ற வேண்டும். வழங்கப்பட்ட சம்பள உயர்வுக்கு பிறகு பொதுமக்களுக்கான சேவைகள் முன்பை போல மந்தமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக லைசன்ஸ் எடுக்கக்கூட பொதுமக்கள் இரண்டு மணி நேரம் வரை காத்திருக்கக்கூடாது. இதுதான் அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று பிரதமர் கூறினார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிள்ளான் பள்ளத்தாக்கில் இருபத்தி நான்கு மணி நேர ரேப்பிட் கே எல் ரயில் பேருந்து சேவைகள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிள்ளான் பள்ளத்தாக்கில் இருபத்தி நான்கு மணி நேர ரேப்பிட் கே எல் ரயில் பேருந்து சேவைகள் வழங்கப்படும் என்று பிரசர்னாவின் தலைவர் முகமது அசாருடின் மாட்ஷா தெரிவித்தார். நாட்டின் அறுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இக்கொண்டாட்டத்தை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணி வரை ரேப்பிட் கே எல் ரயில் பேருந்து சேவைகள் மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. கிட்டத்தட்ட அறுபது பேருந்துகள் இந்த சேவைக்காக உட்படுத்தப்படும். புத்ராஜியாவில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் மக்கள் கலந்து கொள்ளும் நோக்கில் இச்சேவை வழங்கப்படுகிறது என்று அவர் கூறினார். சைபர்ஜெயாவில் ஒரு வீட்டில் பதினைந்து வெளிநாட்டு தொழிலாளர்களை அடைப்பதா வெளிச்சத்துக்கு வந்த அவலம்.
பதினைந்து வங்காளதேச கட்டுமான தொழிலாளர்கள் சைபர் ஜெயாவில் முதலாளியால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட மூன்று அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்து வரும் சூழலை தீபகற்ப Malaysia வின் மனிதவளத்துறை கண்டறிந்துள்ளது. குறுகலான அழுக்கான வீட்டில் மிகவும் நெருக்கமாக உறங்கும் சூழலையும் தாண்டி ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் கட்டுமான தளத்தில் வேலையும் அதற்கு தினசரி ஊதியம் அறுபது ரிங்கிட் பெற்று வரும் அவல நிலையில் அந்த தொழிலாளர்கள் வாழ்ந்து வருகின்றனர். வேலைவாய்ப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தின் கீழ் சட்டம் இருநூற்று அறுபத்தி ஐந்து படி அடிப்படை வசதிகளை தொழிலாளர்களுக்கு ஏற்படுத்தி தருவது முதலாளிகளின் கடமையாகும். அவ்வகையில் இது குறித்து விசாரணை முடக்கி விடப்பட்டுள்ள நிலையில் வீடுகளை வாடகைக்கு விட்ட உரிமையாளர்களுக்கும் விசாரணைக்கு உதவ அழைக்கப்படுவார்கள் என தீபகற்ப Malaysia வின் மனிதவளத்துறையின் தலைவர் கமால் பார்ட்ரி தெரிவித்தார். குரங்கம்மை நோயை உலக சுகாதார நெருக்கடியாக அறிவிப்பு. ஆப்பிரிக்க நாடுகள் சிலவற்றில் குரங்கம்மை பரவல் அதிகரித்துள்ளது. அதனால் உலக சுகாதார நிறுவனம் குரங்கம்மையை உலக சுகாதார நெருக்கடியாக அறிவித்துள்ளது. வேகமாகவும் எளிதாகவும் பரவக்கூடிய குரங்கம்மை காங்கோ நாட்டில் ஏற்பட்ட முதல் நோய் பரவலில் மட்டும் கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பது பேர் மாண்டனர். தற்போது குரங்கம்மை ஆப்பிரிக்காவின் மத்திய மற்றும் கிழக்கு நாடுகளில் பரவத் தொடங்கியுள்ளது. குரங்கம்மையின் புதிய திரிபு வகை எவ்வளவு வேகமாக பரவக்கூடியது, அது எவ்வளவு கடுமையாக உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் என்பது குறித்து உலக சுகாதார நிறுவனம் மிகுந்த கவலை தெரிவித்துள்ளது. லாட் வீடுகளில் குப்பைகள் அகற்றம். புக்கிட் கெமுனிங் லாட் நில குடியிருப்புகள் மற்றும் வர்த்தக வளாகங்களில் குப்பைகளை அகற்றும் திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக ஷா ஆலாம் மாநகர் மன்ற உறுப்பினர் யோகேஸ்வரி சாமிநாதன் கூறினார். சாலையோரங்களில் குப்பைகளை கொட்டப்படுவதை தவிர்ப்பதற்கும் புக்கிட் கெமுனிங் சாலை நடுகிலும் நிலவி வரும் தூய்மைக்கேட்டு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கும் ஏதுவாக இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார். கும்புலான் டாருல் ஏசான் வெஸ்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவன ஊழியர்கள் குப்பைகளை அகற்றும் பணியை எளிதாக மேற்கொள்வதற்கு ஏதுவாக குப்பை தொட்டிகளை ஏற்பாடு செய்யும்படி வட்டார மக்கள் அறிவுறுத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதுவரை பதினான்காயிரம் குடியுரிமை விண்ணப்பங்களுக்கு அனுமதி. உள்துறை அமைச்சு இதுவரை கிட்டத்தட்ட பதினான்காயிரம் குடியுரிமை விண்ணப்பங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது என்று அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். கடந்த ஈராயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் கூட்டரசு அரசியலமைப்பின் பதினைந்து ஏ பிரிவின் கீழ் விண்ணப்பத்தின் ஒப்புதலில் எழுபத்தைந்து சதவீதம் அங்கீகரிக்கப்படாத குழந்தைகள், வளர்ப்பு குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் சம்பந்தப்பட்டவையாகும். எஞ்சியவை வெளிநாட்டு கணவர் அல்லது மலேசிய தாய்மார்களுக்கு வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகளின் பிரச்சினைகளாகும். ஆகையால் அமைச்சு இது தொடர்பான அரசியலமைப்பை திருத்த விரும்புகிறது.
இது இக்குழந்தைகளை தானாக அல்லது சட்டத்தின் மூலம் அனுமதிக்கும். மேலும் ஒரு வெளிநாட்டவர் உள்ளூர் ஆண் அல்லது பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். இவர்களுக்கு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். அவர்கள் இங்கே திருமணம் செய்து கொள்கிறார்கள், இங்கே வாழ்கிறார்கள், அவர்களுக்கு இங்கே குழந்தைகள் உள்ளனர். ஆகவே அவர்கள் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கிறார்கள். இதற்கு ஒப்புதல் அளிக்கும் வகையிலும் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட உள்ளது என்று அவர் மேலும் கூறினார்.